மண் வளத்தை அழித்து மாசுபடுத்தும் ஆபத்தான கழிவுகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. தாவரங்கள் வளருவதற்குரிய சாதனமாக வந்து மண் கருதப்படுகிறது. உயிரியல் முறைப்படி பௌதிக மற்றது ரசாயன முறைகளுக்கு தேவையான தட்பவெப்ப நிலையை வந்து உருவாக்கி கொடுப்பது தான் மண். மண்ணில் பல்வேறு வகையான தாதுக்களும் உயிர் வகைகளும் நுண்ணுயிர்களும் காணப்படுவதால் தான் நிலம் இவ்வுலக விண்ணுலகம் என்று கருதப்படுகிறது. மண் மாசுபடுதல் என்பது மண்ணில் உள்ள பௌதிக இரசாயன மற்றது உயிரியல் தன்மைகளை பாதிக்கக்கூடிய அளவில் சேர்ந்துள்ள கூடுதல் பொருட்களை உணர்த்துவதாகவும் அவைன்னு சொல்லலாம். தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேற்றப்படும் திண்ம மற்றது திரவ கழிவுகள் மண் மீது குவிக்கப்பட்டு விடுவதால் தான் மண் மாசுபடுத்தப்படுகிறது. நகர்மயமாக்குதல் காரணமாக கூட திண்ம கழிவுகளும் கழிவு கசடுகளும் ஆகிய குப்பைகள், கண்ணாடி தட்டுக்கள், பிளாஸ்டிக் வகைகள், மலங்கள், செடி கொடிகள், இலைகள், வாகனங்களுக்கு பயன்படாத உதிரி பாகங்கள், வீணான காய்கறிகள் ஆகியவை நிலங்களில் வந்து கொட்டப்படும் போது மண் மாசுபடுகிறது. அது மட்டும் இல்லாமல் ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள், பண்ணை கழிவுகள் ஆகியவை மண்ணில் வந்து கலக்கப்படும் போது தான் மண் மாசுபடுகிறது. பெட்ரோலியம் மற்றது டீசல் போன்றவை எரிபொருளாக பயன்படுத்தும் வாகனங்கள் வெளிவிடும் புகையை தவிர வாகனங்களுக்கு பயன்படுத்தப்பட்டு வீண் என்று ஒதுக்கப்பட்ட உதிரி பாகங்களை நிலத்தின் மீது குவித்து வைப்பதால் தான் மண் மாசுபடுகிறது. மனிதர்களின் பயன்பாட்டிற்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பயன்படுத்தப்பட்ட பொருட்களின் சிதைவு தான் வந்து மனித மாசு ஆக இருக்கிறது. மண் மாசுபடுவதால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி பார்க்கலாம். மண்ணில் கலந்துள்ள மாசு வந்து உணவுச் சங்கிலியின் மூலமாக பல்வேறு உயிரினங்களுக்கு சுகாதார கோட்டை உருவாகிறது. தொழிற்சாலை கழிவுகள் மண்ணில் கலந்து விடுவதால் தான் பூமிக்கடியில் உள்ள நீர் மாசுபடுகிறது. மற்றது வந்து உலோக கழிவுகள் மண்ணில் கலக்கப்படும் போது மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் அழிந்து விடுகிறது. அதனால் வந்து விளைபொருட்களின் உற்பத்தி திறன் வந்து குறைகிறது. பூச்சிக்கொல்லி மருந்துகளை தாவரங்களுக்கு பயன்படுத்தும் போதும் அவை மண்ணில் கலந்து பல ஆண்டுகளுக்கு மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் கேடு விளைவிக்கின்றதுன்னே சொல்லலாம். மண் மாசுபடுதலை வந்து கட்டுப்படுத்தும் வழிமுறை என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது கழிவுப் பொருட்களை நிலத்தின் மேற்பகுதியில் கொட்டுவது தவிர்க்கப்பட வேண்டும். மாறாக கழிவுப் பொருட்களை வந்து பூமிக்குள் புதைத்து வைக்கலாம். தொழிற்சாலை கழிவுகள் குவிக்கப்படுவதற்கு சிறப்பு இடங்கள் ஒதுக்கப்பட்டு அதில் மட்டுமே குவிக்கப்பட வேணும். மற்றது வந்து நீர்ம கழிவுகள் சுத்திகரிப்பு செய்யப்பட வேணும். காடுகள் அழிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும். இரசாயன உரங்கள் பயன்படுத்துவது குறைக்கப்படலாம். கால்நடைகளின் கழிவுப் பொருட்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்படலாம். பூச்சி கட்டுப்பாட்டு முறைகளை பின்பற்றினால் பூச்சிக்கொல்லி மருந்துகளின் அவசியம் குறைந்துவிடும். சுரங்கங்களில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுகள் குறைக்கப்படுவதற்காக தான் சுரங்கங்களில் இருந்து வளங்கள் பூமிக்கு மேல் பகுதிக்கு கொண்டு வரப்படுவதற்கு சிறந்த தொழில்நுட்ப முறைகள் பின்பற்றப்பட வேண்டும்.
வேளாண் கழிவுப் பொருட்கள் அப்படியே நிலத்தில் வந்து வீசப்படுவதை குறைக்க முயற்சிகள் மேற்கொள்ளணும். உலர்முறை கழிப்பிட வசதியை பயன்படுத்துபவர்கள் நவீன கழிப்பிட முறையை வந்து பின்பற்றலாம். வாழ்க்கை மற்றது பிற சுற்றுச்சூழல் செயல்பாடுகளை பராமரிக்க மண்ணை வந்து பராமரித்து வளம் குறையாமல் பாதுகாப்பது நம்மளுடைய கடமையாக தான் இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.